காரைக்கால் வந்தடைந்த காவேரி நீரை சட்டமன்ற உறுப்பினர் பி ஆர் சிவா, மாவட்ட ஆட்சியர் அர்ஜுன் சர்மா மற்றும் விவசாயிகள் மலர் தூவி வரவேற்றனர். புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் மாவட்டத்தில் உள்ளவர்கள் அதிக அளவில் விவசாயத்தை நம்பி உள்ளனர். காவேரியின் கடைமடை பகுதியில் காரைக்கால் மாவட்டத்தில் காவேரி நீரை நம்பியே விவசாயம் நடைபெற்று வருகிறது. உரிய நேரத்தில் காவேரி நீர் வராததால் சம்பா சாகுபடிக்காக விவசாயிகள் காத்திருந்தனர். தற்போது பாசனத்திற்காக மேட்டூர் அணையில் நீர் திறக்கப்பட்டு உள்ளது. கல்லணையை வந்தடைந்த மேட்டூர் நீர் இன்று காரைக்காலுக்கு வந்து சேர்ந்தது. காரைக்கால் எல்லை பகுதியில் உள்ள நல்லம்பல் தடுப்பணைக்கு இன்று வந்தடைந்த காவேரி நீரை சட்டமன்ற உறுப்பினர் பி ஆர் சிவா, மாவட்ட ஆட்சியர் அர்ஜுன் சர்மா, பொதுப்பணித்துறை அதிகாரிகள் மற்றும் விவசாயிகள் நல்லம்பல்லில் உள்ள தடுப்பணை மதகுகளை திறந்து பூஜை செய்து காவேரி நீரை மலர் மற்றும் நெல் தூவி வரவேற்றனர். காவேரி நீர் வந்துள்ளதை தொடர்ந்து விவசாயிகள் மகிழ்ச்சியுடன் குறுவை சாகுபடிக்கான பணி துவங்கி உள்ளனர்.